வணக்கம் ஜோதிட நண்பர்களே. இப்போது ரீசெண்ட் டைமில் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவங்க ஒரு பொதுவான கேள்வி ஒன்று கேட்டாங்க. முதல்ல ஒருத்தவங்க கேட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னொருத்தவங்க வந்தபோது அவங்களும் அதே கேள்வியை என்கிட்ட கேட்டாங்க. ஸோ இது வந்து பொதுவாகவே இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்க போல் இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம் அப்படிங்கிறக்காக தான் இந்த பதிவு. ஒன்றும் இல்லைங்க, வந்தவங்க ஏதோ வீடியோ பார்த்துருப்பாங்க போல் இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன் அப்படின்னாலாம் எதுவும் கிடையாது, தமிழ் புத்தாண்டு பலன் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி ஆங்கில மாத பலன் அப்படின்னும் கிடையாது, தமிழ் மாத பலன்கள் மட்டும்தான் இருக்குது. அதாவது சித்தர்கள் வந்து தமிழ் மாதம் தமிழ் வருடத்தை வச்சு தான் பலன்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்களே தவிர ஆங்கில மாதம் ஆங்கில வருடம் அப்படின்னாலாம் எதையும் சொல்லலை அப்படின்னு சித்தர்கள் வச்சு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மைங்களா, அப்போ பொது பலன் அப்படிங்கிறது வேஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. கேட்டோன்னே எனக்கு கொஞ்சம் ஓ இப்போ இப்படி வேறு கிளப்பி விட்டுட்ருக்காங்களா அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இந்த சனிப்பெயர்ச்சியை வச்சு சில டிபேட்டெல்லாம் போச்சு, இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பஞ்சாயத்து போச்சு. இப்போது நியூ இயர் வர்றதுனால இப்போ அதை வச்சு சில விஷயங்களை செய்கிறாங்களோ என்னமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இது வந்து உண்மையிலேயே நிஜமாக தமிழ் வருடம் தமிழ் மாதம் மட்டும்தான் பலன்கள் இருக்கா, ஆங்கில மாதத்துக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது. பலன்கள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. எந்த நேரத்துக்கு வேணாலும் எப்படி வேணாலும் பலன்கள் சொல்லலாம். அதாவது இன்றைய தேதி வரைக்குமே ஜோதிடத்தை பற்றின ஒரு சரியான புரிதல்கள் இன்னும் மக்களிடம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன் அப்படின்னா ஜோதிடம் அப்படிங்கிறதே ஏதோ ஒரு பெரிய அமானுஷ்யமான மாந்திரீகம் மாதிரியான விஷயங்களெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறாங்க. ஏதோ பெரிய புக்கில் நடக்க போகிறதெல்லாம் முன்கூட்டி எழுதி வச்சுருப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாம் ஜோசியம் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு போகிறாங்க. பட் உண்மை அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ஜோதிடம் அப்படிங்கிற கான்செப்டே வேறு, மாந்திரீகம், பிரசன்னம், குறி சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது வேறு. ஆனால் ஒன்றை ஒன்றை ரிலேட் பண்ணிக்க முடியும். அதாவது ஒரு குடும்பம்னு இருந்தால் அப்பா அம்மா குழந்தைங்க அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு பொதுவான குணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் எல்லாரும் தனித்தனி தானே. அந்த மாதிரி தான் இதுவும். ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ளே இது எல்லாமே ஒன்று சேரும். பட் எல்லாமே தனித்தனியான விஷயம்தான்.
அதில் இந்த ஜோதிடம் அப்படிங்கிறதே கால கணிதம் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இங்கே கணிதம் அப்படிங்கிறது மேத்தமேட்டிக்ஸ். ஸோ இதில் பல பதிவுகளில் முன்கூட்டியே நான் சொல்லியும் இருக்கேன். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பியூர் மேத்தமேட்டிக்ஸ் தான். இது வெறும் கணக்கு முறைகள் மட்டும்தான். இதில் வந்து மாய மந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தை உருவாக்குனது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்தான். பட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இங்கே பெரும்பாலும் ஓப்பனாக யாரும் சொல்கிறது இல்லை. அதாவது சித்தர்கள் வந்து கிரக நிலைகளுடைய தன்மைகளையும் கிரகங்களுடைய குணங்களையும் அதை சார்ந்த பலன்களை மட்டும்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கிரகம் இந்த குணத்தோடு இந்த செயலோடு இருக்கும், அந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இப்படி ரியாக்ட் பண்ணும், இந்த கிரகங்களோட சேர்ந்தால் இப்படி அதை ரியாக்ட் பண்ணும், அதனுடைய பலன்கள் இப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் சொல்லிட்டு போயிருக்காங்களே அல்லாமல் மாதத்துக்கு இப்படி இருக்கும், வருஷத்துக்கு இப்படி இருக்கும், வாரத்துக்கு இப்படி இருக்கும்னு எந்த சித்தர்களும் எங்கேயுமே சொன்னது கிடையாது. இதெல்லாமே ஜோதிடர்கள் கணிப்பில் வரக்கூடியது தான் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது. சித்தர்கள் வந்து என்றைக்குமே இந்த பலன்கள், அதாவது பொது பலன்கள் அப்படின்னால எதையும் சொன்னது கிடையாது. அவங்க வந்து ஒரு ஃபார்முலா மட்டும்தான் கொடுத்துட்டு போனாங்க. மேக்ஸில் எப்படி அடிஷன், சப்ட்ராக்ஷன், டிவிஷன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கேயும் தன்மை, குணங்கள், நிலைகள் அப்படிங்கிற விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நாலும் அஞ்சும் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அடிஷனுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், சப்ட்ராக்ஷனுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், மல்டிப்ளிகேஷனுக்கு ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், இப்படி அந்தந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ அடிஷன் சப்ட்ராக்ஷன் ஃபார்முலா என்ன அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாலஞ்சு மட்டும் இல்லை, எந்த நம்பரை எது கூட வேணாலும் என்ன செஞ்சால் என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம், கால்குலேட் பண்ணிக்கலாம். அப்படி தான் இங்கே வந்து ஜோதிடமும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு கிரகங்களுடைய தன்மை, குணங்கள், அது எந்த காலம் வரைக்கும் ஒரு இடத்துல இருக்கும், நகரும் அப்படிங்கிற விஷயங்கள் ஒரு பேசிக்கான வகையில் ஒரு ஃபார்முலா மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிட்டவங்க ஜோதிடர்கள் அதை வச்சு ஒரு கால்குலேஷன் தான் கொண்டு வராங்க. அந்த கால்குலேஷன் தான் பொதுவான பலன்கள் அப்படின்னே சொல்லப்படுது. ஆனால் இங்கே வந்து ஆங்கில பலன், தமிழ் பலன், கன்னட பலன், தெலுங்கு பலன், ஹிந்தி பலன் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இங்கே கிரக பலன்கள் மட்டும்தான் இருக்குது. கிரகங்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்துக்கும் சேர்ந்து ஒரே மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஆங்கில வருஷத்துக்கு ஒரு கிரகமும், தெலுங்கு வருஷத்துக்கு ஒரு கிரகமும், கன்னட வருஷத்துக்கு ஒரு கிரகமும், இல்லை இங்கிலீஷ் வருஷத்துக்கு தமிழ் வருஷத்துக்கு அப்படின்னு மாற்றி மாற்றியெல்லாம் எந்த கிரகங்களும் மாறிட்டெல்லாம் இருக்காது. இங்கே இருக்கிற கிரகமே தான் இன்னொரு ஐநூறு ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி போனாலும் அதே கிரகங்கள் அங்கேயே தான் இருக்கும். அதனால் இதில் வந்து வேற்றுமை அப்படிங்கிறதே கிடையாது. இங்கே வந்து கிரகங்கள் ரீதியாகத்தான் பலன்கள் அப்படிங்கிறதே சொல்லப்படுது. ஆனால் இந்த வருட பலன்கள், மாத பலன்கள், இன்னும் சிறப்பாக ஏதாவது பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்களுடைய கால அளவை வச்சு தான். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுமே இவ்வளவு காலம் ஒரு ராசியில் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நம்ம வந்து வருட பலன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருட பலன் சொல்கிறோம். அப்போ ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு சொல்லக்கூடியதான்.
இப்போ நீங்கள் அதே தமிழ் வருடத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து சித்திரை மாதத்துலேருந்து அடுத்த பங்குனி மாதம் வரைக்கும் அந்த கிரகங்கள் என்னென்ன இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லக்கூடிய. இப்போ மாத பலன் எடுத்துக்கிட்டீங்க, இப்போ ஜனவரி மாதத்துக்கு சொல்கிறேன், ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அந்த கிரக நிலைகள் எங்கெங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு அது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ இப்படி அந்த கிரகங்களுடைய கால அளவை வச்சு தான் இந்த மாத பலன், வருட பலன், வார பலன் இது எல்லாமே சொல்கிறது. தமிழ், தெலுங்கு, இங்கிலீஷ் இந்த லாங்குவேஜுக்கெல்லாம் இங்கே வந்து எந்த ஒரு கணக்கும் கிடையாது. அது எந்த சித்தரும் புத்தரும் சொன்னதும் கிடையாது. ஆனால் சும்மா நம்மளா ஒரு ஃபேண்டசிக்காக வெளியில் சொல்லிக்க வேணாம், தமிழர் உடைய பெருமையை பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். பட் இன்னொரு ரியாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் இன்றைக்குமே இன்னும் சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது. அதுவே இன்னும் பல பேருக்கு தெரியறதில்லை. ஆனாலும் தமிழ் தமிழ்னு நான் தமிழுக்கு எதிராகலாம் பேசலை, தமிழ் மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். தமிழை பற்றி இங்கே குறை சொல்கிறதுக்காக வரல. அந்த தமிழுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு என்னென்னமோ பொய்யான தகவல்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது வந்து சரியான விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை அக்செப்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சும்மா போகிற பாக்கில் ஏதோ ஒன்று நானும் சொல்கிறேன் நீங்களும் கேளுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி அதை வந்து தமிழ், இங்கிலீஷு, கன்னடம் எதோ ஏதோ பிரித்து இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயம் கிடையாது. தமிழ் பலன்கள், இங்கிலீஷ் பலன்கள், தெலுங்கு பலன்கள்லாம் கிடையாதுங்க. எல்லா பலனும் ஒன்று தான். எல்லாமே கிரக நிலைகளை மையப்படுத்தி சொல்லப்பட்டது தான். இப்போ தமிழ் மாதம் பன்னெண்டாக பிரிச்சிருக்கும். தமிழ் வருடம் அப்படிங்கிறது அறுபதாக பிரிச்சிருக்கும். அந்த அறுபதுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் தனித்தனியாக இருக்கும். அந்த வருடங்களுடைய ஒரு இலக்கணத்தை அவங்க சொல்லி இருப்பாங்க. ஜென்ரலாக இது இப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே தவிர அது முழுக்க முழுக்க அது அப்படி மட்டும்தான் அப்படிங்கிறது எங்கேயும் சொல்லப்பட்டது கிடையாது. அதிலும் குறிப்பாக வந்து அது சித்தர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றது கிடையாது. அவங்க வந்து பொதுவான விஷயங்களை தான் கொடுத்துட்டு போவாங்க. இது வந்து அவங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள், ஜாம்பவான்கள், ஜோதிடத்தில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் அவங்க அவங்களுடைய கருத்துக்களை அவங்கங்க வெளிப்படுத்திட்டு போவாங்க. இப்படிதான் இந்த பராசுரர் மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியில் அதிகமாக பரப்பப்பட்டது. அந்த பிரதாசுர பராசுரர் அப்படிங்கிறது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஜோதிட அமைப்பு தான். நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட இருந்து வந்தது. ஏன்னா அவங்களாம் வந்து பிரபலப்படுத்தினவங்க. ஸோ அவங்களுடைய கருத்துக்களும் அங்கே இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது மட்டுமே முழுமை அப்படிங்கிறதெல்லாம் எங்கேயும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக இந்த சித்தர்கள் பேரை வச்சு இப்படி சொல்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. சித்தர்கள் வகுத்தாங்க, சித்தர்கள் தமிழை தான் கொடுத்தாங்க, இங்கிலீஷை தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. அதை நம்பாதீங்க. சித்தர்கள் மனித குலத்துக்கு அப்படிங்கிறதான் எந்த ஒரு விஷயத்தையுமே கொடுப்பாங்களே இல்லாமல் இந்த மொழி வேற்றுமை, மத வேற்றுமைக்கெல்லாம் அவங்க ஆட்கள் கிடையாது. மனித குலத்துக்கு உன்னதமான விஷயங்களை கொடுக்கணும், உண்மையை கொடுக்கணும். அதுதான் உன்னதமானது. உண்மை வந்து என்றைக்குமே கசக்க தான் செய்யும். கசப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது உண்மை இல்லாமல் போயிடாது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து நல்லது கெட்டது எல்லா விஷயத்தையும் கரெக்டாக சொல்லிட்டு போனாங்க.
அதை பிற்காலத்தில் பரப்புறவங்க அதை எப்படி எப்படியோ பரப்பி விட்டுட்டு போகிறாங்க. தேவையில்லாத குழப்பங்களை மக்கள் மத்தியில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அது இப்போ ஜோதிடத்துலேயும் வருது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் மக்கள் வந்து இதை குழப்பிக்க வேண்டாம். பொது பலன்கள் அப்படிங்கிறது உண்மைதான். வந்து அந்தந்த லாங்குவேஜுக்கு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடை கிடையாது. நீங்கள் ஒரு நேரத்தை கொடுத்து இந்த நேரத்துக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாலும் அந்த நேரத்தினோட இந்த கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை கண்டிப்பாக சொல்ல முடியும். அப்படி தான் எல்லாமே வந்து ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, ஒரு நாளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு வாரமோ மாதமோ வருடமோ இல்லை பத்து இருபது வருடமோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த காலநிலைகளுக்கு அந்த கிரக மாற்றங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு மட்டும்தான் இங்கே பலன் சொல்லப்பட்டுருக்கு. ஸோ அது வந்து எல்லா லாங்குவேஜுக்குமே பொருந்தக்கூடியது தான். அதனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். சுய ஜாதக ரீதியாக இந்த பலன்கள் மாறுபடுமே அல்லாமல் தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம் அப்படிங்கிறக்காக பலன்கள் மாறுபடாது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.